கன்னி லக்கண ராசியில பிறந்தவங்களுக்கு இயல்பா வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் நிச்சயமா இருக்கு. இதுல ஒரு சிலருக்கு என்ன ஆகும், இது வரைக்கும் நம்ம சம்பாதிச்ச காசுல ஒரு வீடோ அல்லது சொத்தோ வாங்கிக்கிறோமா அப்படின்னாலும் உங்களுக்கு அது அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பிரம்மாண்டமா அமையும். இந்த குரு 11ஆம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு உன்னதமான காலம் அப்படின்னு உங்களுக்கு அதை சொல்லலாம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கு. கல்வி மிக பிரமாண்டமா இருக்கு. வெளிநாட்டு கல்வி நல்லா இருக்கு. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி போகக்கூடிய நல்லா இருக்கு. கலைஞர்களுக்கும் கவிஞர்களுக்கும் மற்ற துறைகளில் இருப்பவங்களுக்கும் இந்த 2026 ஒரு அதி அற்புதமான காலம் அப்படின்னு நம்ம சொல்லணும். பஞ்சமாதிபதியாகிய சனி 7ல உட்கார்ந்து சூரியன் சுக்கிரன் செவ்வாயை பார்க்குறாங்க. எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 1/1/2026 அன்னைக்கு வியாழக்கிழமை மிட் நைட், அதாவது 12:01க்கு கார்த்திகை நட்சத்திரத்துல தான் இந்த வருஷம் பிறக்குது. ஆனால் நம்ம தமிழ் கல்ச்சர் படி 6 மணிக்கு சூரியோதய உதயம் ஆகும்போது ரோகிணி நட்சத்திரத்துக்குள்ள வந்துடும். எது எப்படி இருந்தாலும் சரி, 2026 உலக நாடுகளுடைய பொருளாதார மேம்பாடு அப்படின்னு ஒன்று இருக்கு. உலகத் தலைவர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து அல்லது சில குறிப்பிட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து தனக்கென்று புதிய பொருளாதார நிலையை உருவாக்கக்கூடிய சக்தியும் இதுல இருக்கு. ஆண்டவனுடைய அனுக்கிரகத்தால் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய அதிபதியாகிய சூரியன் போய் தனுசுல அந்த சுக்கிரன் சாரத்துல போய் உட்கார்றதுனால உலக நாடுகள் தன்னுடைய பார்வையில் சமாதானத்தை மேற்கொண்டு சண்டை இல்லாத ஒரு உலகத்தை இந்த 2026 மக்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆனால் நம்ம எல்லாருமே வந்து வேண்டி விரும்புறது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் வந்து தன்னுடைய வாழ்வியல்ல எந்த விதமான கஷ்டமும் நஷ்டமும் இல்லாம வாழணும் அப்படின்றதான் ஆசை. அது இந்த 2026 பூர்த்தியாகும். மருத்துவத்துறையில புதிய பரிணாமத்தை இந்த வருஷம் 2026 கொடுக்கும். ஏஐ டெக்னாலஜி, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் துறையில, அதே மாதிரி வாகன உற்பத்தி திறன், இதுல எல்லாம் இந்த 2026 ஒரு புதுமையினுடைய நிலையை அடைய போகுது அப்படின்றதுல மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்றது ஒரு அற்புதமான நட்சத்திரம், சூரியனுடைய ஆதிக்கத்துக்குள்ள வருது. அப்ப உலக நாடுகள் அனைத்துமே எல்லா விதமான அந்த போர் நிலையெல்லாம் நிறுத்தி, ஏன்னா இப்போ ரஷ்யா உக்ரைன் போர், காசா இஸ்ரேல் போர், இந்த பக்கம் இப்போ தாய்லாந்து ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து இனி இருக்கக்கூடாது அப்படின்றதுதான். அது இந்த ஜனவரி மாதம் பிறந்து பிப்ரவரி தொடக்கத்திலேயே இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வருமா என்றால் வரக்கூடிய நிலையில் கிரக நிலைகள் இருக்கிறது. இறைவனுடைய அனுக்கிரகத்தால் போர் நிறுத்தம் ஏற்பட்டு அங்குள்ள மக்கள் எல்லாம் சூட்சமடைன்றதான் நம்மளுடைய பிரார்த்தனை. மற்றபடி இந்த உலகத்தினுடைய நிலை, அதுல தனித்தன்மையான இந்தியாவுடைய நிலை. இப்ப நம்ம உலக நாடுகள்லாம் நம்ம சொல்றோம், நம்ம இந்தியாவில தான் இந்தியாவுடைய புதிய பரிணாமம் எல்லாமே மின்மயமாக்கலாக இருக்கட்டும், டெக்னாலஜியில இருக்கட்டும், எஜுகேஷன்ல இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்தியா உலகத்தில் ஒரு தனித்தன்மையை அடையும் அப்படின்றது 2026 தத்துவார்த்த விதி. இது ரொம்ப அற்புதமான வருஷம். அதுல தமிழ்நாட்டில் வந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஏன்னா சமீபத்தில் 2026 தான் எலெக்ஷன் வர்றதாகவும் சொல்றாங்க. இதுலேயும் நிறைய மாற்றங்கள் இருக்கு. அது மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய நிலையில யார் வந்தாலும் சரிதான் நமக்கு. ஆனாலும் மாற்றங்கள் இருக்கும் என்பதை கிரகங்கள் தீர்மானிக்கின்றன, நாம தீர்மானிக்கல. அதனால தமிழகத்திலும் மக்களுடைய நல்வாழ்க்கை, மக்களுடைய மகிழ்ச்சி, பொருளாதாரம், ஆரோக்கியம் சகலத்திலையும் தமிழ்நாடு ஒரு தனித்துவம் வாய்ந்த நிலையில தான் இருக்கு. எல்லா மக்களும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். கடமை தவறா கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கு எமது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2026 இந்த கன்னி லக்ன ராசியில பிறந்தவங்களுக்கு இயல்பா வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றமும் மாற்றமும் நிச்சயமா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப சூரியன் வந்து இவர்களுக்கு 12 கூடையவர், அவர் போய் 4ல உட்கார்ந்து சுக்கிரன் சாரத்தில் இருக்கார். இப்ப கன்னியில பிறந்தவங்க வந்து வெளிநாட்டுல போய் படிக்கணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. தாராளமா போகலாம். அதுவாகவே உங்களுக்கு அந்த ஒரு நிலையை கொடுக்கும். சரி, ஒரு விளையாட்டுத்துறையில இருக்கிறாங்க அல்லது சினிஃபீல்டில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த 2026 நல்ல மறுமலர்ச்சியை கொடுக்கக்கூடிய, மக்களுக்கு உங்களை ஒரு பிரமாண்டப்படுத்தக்கூடிய நிலையில கலைஞர்களுக்கும் கவிஞர்களுக்கும் இசை துறையில இருக்கிறவங்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் இந்த கன்னியாலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு 2026 ஒரு அற்புதமான ஆண்டு அப்படின்னா நம்ம சொல்லணும். அதுல எல்லாம் மாற்றம் இல்லை. ஏன்னா இவங்க வந்து எதையுமே சின்சியரா பண்ணக்கூடியவங்க தான். இதுல ஒரு சிலருக்கு என்ன ஆகும், இது வரைக்கும் நம்ம சம்பாதிச்ச காசுல ஒரு வீடோ அல்லது சொத்தோ வாங்கிக்கிறோமா அப்படின்னாலும் உங்களுக்கு அது அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு, பிரம்மாண்டமா அமையும். ஏன்னா கோச்சாரத்துல உங்களுக்கு குரு உங்க லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துக்கு தான் வர்றாரு ஜூன் மாசம். அப்ப குருவே வந்து யாரு, சுகஸ்தானாதிபதியாகி 11ல போய் உட்கார்றாரு. அது வந்து உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். அந்த குரு உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் பார்ப்பார், 7ஆம் இடத்தையும் பார்ப்பார், 5ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப இந்த குரு 11ஆம் இடத்தில் அமர்வது மிகப்பெரிய ஒரு உன்னதமான காலம் அப்படின்னு உங்களுக்கு அதை சொல்லலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, பஞ்சமாதிபதியாகிய சனி 7ல உட்கார்ந்து சூரியன் சுக்கிரன் செவ்வாயை பார்க்கறாங்க. இது என்ன ஒரு விஷயத்தை குறிக்குது அப்படின்னா, இந்த கன்னியாலக்கணத்துல கல்யாணம், அதாவது காதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த கல்யாணத்துக்கு வந்து பெற்றோர்கள் சம்மதம் இல்லாம இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க போய் ரிஜிஸ்டர் மேரேஜோ அல்லது வெளியில கோயில்ல வந்து தாலியை கட்டி அதுக்கப்புறம் உள்ள வந்துருவோம் அப்படின்ற ஒரு இது முயற்சி பண்ணீங்கன்னா அதை வேண்டாம். எல்லாருடைய சம்மதம் கிடைக்கும், சொல்லி பாருங்க, கிடைச்சு அதுல லவ் மேரேஜ் பண்றதா இருந்தா பண்ணிக்கோங்க. சரியா? ஆமா, ஏன்னா நல்ல ஒரு காலம் இந்த காலம், இதை நீங்க பயன்படுத்துறது தான் இருக்கு. அப்ப உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா இருக்கு, கல்வி மிக பிரமாண்டமா இருக்கு, வெளிநாட்டு கல்வி நல்லா இருக்கு, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சி போகக்கூடியது நல்லா இருக்கு. கலைஞர்களுக்கும் கவிஞர்களுக்கும் மற்ற துறைகளில் இருப்பவங்களுக்கும் இந்த 2026 ஒரு அதி அற்புதமான காலம் அப்படின்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி இப்ப அந்த பஞ்சமாதிபதி சனி வந்து 12 கூடிய சூரியனை தான் பார்க்கிறார். அப்ப சூரியன் உங்களுக்கு விரையாதிபதி தான், ஆனா தன பாக்கியாதிபதி சாரம் வாங்கி 4ல உட்கார்ந்துருக்கிறார். இந்த நேரத்துல ஒருத்தர் வந்து நம்ம அதை பண்ணலாம் இதை பண்ணலாம் கூட்டு செய்வோமா அப்படின்ற ஆசையை காட்டுவாங்க. ஏன்னா லாபாதிபதி சந்திரனை சனி பார்க்கறதுனால மற்றவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நாம போய் நம்ம மனைவி அம்மா சொத்து நம்ம பேர்ல இருக்க சொத்தெல்லாம் வச்சு ஒரு தொழில் எடுத்து செய்யணும் அப்படின்னு சொன்னா அந்த தொழிலை அவர் தான் கொண்டு போவார் வழியோ உங்களுக்கு அதில் பிரயோஜனமே கிடையாது. அதனால கூட்டு தொழில் மற்ற இதெல்லாம் வேண்டாம். உங்களுடைய கடமையை நீங்க செய்ய, உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை இறைவன் தீர்மானிப்பார். அப்ப 2026 உங்களுக்கு ஒரு நல்ல ஆண்டு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அதனால இந்த வருஷத்தை பயனுள்ள வருஷமா நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையும் நல்ல வசந்தமா ஆனந்தமா இருக்கும். ஏன்னா கிரகங்கள் பூராமே கோச்சாரம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதனால கிரகம் ஒருபோதும் உங்களை ஏமாற்றாது. உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் 2020 மிக சிறப்பாக இருக்கிறது. ஆனந்தமான, ஐஸ்வர்யமான, ஆரோக்கியமான, வளமான வாழ்க்கை 2026 உங்களுக்கு கொடுக்கும்ன்றதுல எந்த மாற்றமும் இல்லை. என் அன்புக்கு உரித்தான நேயர்களே, 2026 சந்திரன் உச்சம் பெற்று ரிஷபத்திலே சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகையிலும் ரோகிணி நட்சத்திரத்திலும் இது பயணப்படுது. அப்ப நம்ம எல்லாத்துலேயுமே இந்த ராசி லக்கண நேயர்கள் இந்த வருஷம் நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, நம்ம நியூ இயர் அன்னைக்கு வியாழக்கிழமையே சிவாலயம் செல்வது நல்லது ஒண்ணு. அப்ப சிவாலயம் சென்றீங்கன்னா அங்க பெரிய பெரிய சிவன் கோயில்ல வந்து இந்த ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடிய பெருமானும் பெருமாட்டியும் இருக்கக்கூடியது சில நேரத்துல பிரகாரமாகவும் இருக்கும், அல்லது சில நேரத்துல வந்து தூண்லையும் இருக்கும், அந்த கோயில் மண்டப தூண்லையும் இருக்கும். அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மண்டபத்துல அந்த தூண்ல இருந்துச்சுன்னா அதை வந்து நல்லா அழகா பன்னீர் விட்டு சுத்தப்படுத்தி சந்தனம் குங்குமம் வச்சு நல்லா ஒரு அலங்காரம் பண்ணி அதை நீங்க வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஒண்ணு. இல்ல ரிஷப வாகனத்தில் இருக்கக்கூடியவர் வந்து பிரகாரமாவே இருக்குன்னா அற்புதத்திலும் அற்புதம், நீங்க வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது ஒண்ணு. அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னா, நீங்க எந்த ஊர்ல வசிச்சாலும் நீங்க இருக்கக்கூடிய ஊர்ல அல்லது பக்கத்துல மாரியம்மன் கோயில் இருக்கும். அப்ப அன்னைக்கு நீங்க மாரியம்மன் கோயில்ல போய் அம்பாளுக்கு வந்து அந்த செவந்தி மாலை போட்டு அம்பாளை வணங்குறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப உசித்தம். சரி, இந்த சூரியன் வந்து தனுசுல சுக்கிரன் சாரத்துல இருக்கனால நீங்க சிவாலயம் சென்று சிவனையும் அம்பாளையும் வணங்கி அம்பாள் பிரகாரத்துல வந்து ஒரு நெய் தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அம்பாள் பிரகாரத்துல நெய் விளக்கு போடுறது. சரி, இது ஒரு பக்கம். காலையில என்ன செய்யறோம், புத்தாண்டு. இந்த ஆங்கில புத்தாண்டை வந்து மனசால நல்லா கொண்டாடுறவங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் எல்லாரும். இப்ப நம்ம இதெல்லாம் போடும்போது என்ன செய்வாங்க சில பேர், நாம தமிழ் புத்தாண்டைத்தானே எடுத்துக்கிடணும். சரிதான்ப்பா, ஆங்கில புத்தாண்டு உலகம் பூரா கொண்டாடுறானே, அவனுக்கு தனித்தனி மொழி, தனித்தனி பழக்க வழக்கம், பண்பாடு, கலாச்சாரம் இருந்தாலும் உலக நாடுகள் பூரா வந்து ஆங்கில புத்தாண்டா கொண்டாடுறான். அதனால நம்ம மக்கள் கொண்டாடுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இந்த எதிர்மறையான சிந்தனையாளர்களுக்காக சொல்றேன். என்ன, உன்னை விட நாத்தியம் பேசினவன் நானு.
அதனால 2026 நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, காலையில் நம்ம வீட்டில் சின்னதாக ஒரு பாயாசம் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கெல்லாம் வந்து பூ போட்டு இந்த ஒரு பாயாசத்தை நெய்வேத்தியம் பண்ணலாம், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணலாம். கண்டிப்பாக தேங்காய் பழம் வந்து உடைச்சு நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி திருத்தி அது நெய்வேத்தியம் பண்ணிக்கிறது நல்லது. நீங்கள் நல்லா கவனிங்க, 2026 வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்கள் அதிகாலையாக இருந்தாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் வந்து சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணி பாருங்க. இந்த வருஷம் உங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் நிச்சயமாக வரும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்று. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த இடத்துல இப்ப அது வந்து ரிஷபத்துல தான் சந்திரன் வந்து நிக்க இந்த வருஷம் பிறக்குது. சூரியன் சுக்கிரன் செவ்வாய் வந்து தனுசுல போய் நிக்குது. இது காலபுருஷனுக்கு பாத்தீங்கன்னா தன பாக்கியாதிபதி. அப்ப நிச்சயமாக இந்த வருஷம் வந்து அனைவருக்கும் செல்வ செழிப்பை, நிதிநிலையை உயர்த்தி கொடுக்க போகிறது என்பது உண்மை. அதை எப்படி செய்யணும் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. ஒரு காப்படி சக்கரை பொங்கல் வைங்க. அது ஒரு நல்ல தாம்பாளத்தட்டில் வாழை இலையை வச்சு சக்கரை பொங்கலை அதில் பரிமாறி நல்லா இது பண்ணினா சூடு இருக்கக்கூடாது, பரிமாறி அருகம்புல் கொஞ்சம் ஒரு 5 ரூபாய்க்கு வாங்குங்க. உங்கள் ஊரில் இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் புடிங்கிக்கங்க. அதை அழகாக அதுலேயும் வச்சு ஒரு 5 வாழைப்பழத்தையும் வச்சு நல்லா சாமி கும்பிடுங்க உங்கள் வீட்டில். ஏன்னா நல்லா சாமி கும்பிட்டு ஏன்னா அப்போ அந்த அந்த கையில் எப்படி வச்சுக்கணும்னா, இதை வந்து நம்ம வீட்டில் நெய்வேத்தியம் பண்ணும்போது நம்ம வீட்டில் ஒரு 11 ரூபாயோ அல்லது 101 ரூபாயோ வச்சு பிரார்த்தனை பண்ணி இந்த ரூபாயையும் கையில் வச்சுக்கோங்க. அப்படியே பசுமாடு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது அப்படின்னா அந்த பசுமாட்டுக்கு இதை வச்சு அந்த பசுமாட்டை நீங்கள் ஒரு உங்களுக்கு முடிஞ்சால் 3 முறை வாங்க, இல்லாட்டி ஒரு முறை வாங்க, இல்லாட்டி ஒரு 10 முறை கூட வரலாம், 11 முறை வரலாம். அப்படி சுற்றி அப்படியே அதை சாப்பிட்டு முடிச்ச உடனே ஆனந்தமாக அதை நமஸ்காரம் பண்ணிட்டு அப்படியே வந்து அந்த ரூபாயை உங்கள் கஜானால நீங்கள் எப்போ எங்கே பணம் சேர்க்குறீங்களோ அந்த இடத்துல அந்த ரூபாயை வச்சிருங்க. இதை வச்சு பாருங்க. இந்த வருஷம் அடுத்த வருஷம் உங்களுடைய அனுபவத்தை என்கிட்ட சொல்லுங்க கமாண்ட்ல. ரொம்ப அற்புதமா இருக்கும். பசுவிற்கு பொங்கல் கொடுப்பதும் நீங்க வீட்டில் பொங்கல் நைவேத்தியம் பண்றதும் நல்லா இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய மாரியம்மனை விட்டுறாங்க. சிவன் கோயிலில் நெய் விளக்கு இதை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை எழுந்தவுடன் காலையில் உதயமாகக்கூடிய சூரியனை கண்டு உங்கள் பிரார்த்தனையை செய்யுங்கள். இந்த 2026 அனைவருக்குமான ஆனந்தத்தை தந்தருளும் என்பதில் மாற்றமில்லை. அனைவருக்கும் எமது 2026 புத்தாண்டு வாழ்த்து.